யானைகள் வழித்தடம் தொடர்பான வழக்குகள் எல்லாம் அதிகமாக வரதை பார்க்க முடியும் சார். ஆம், நீலகிரி மாவட்டத்தில் இந்த சேகூர் பகுதியில் இருக்கக்கூடிய யானைகள் வழித்தடம் பற்றின மிக முக்கியமான வழக்கு வந்திருக்குல்லங்க சார், அதை பற்றி பேசுங்க.
பொதுமக்கள் பாதிக்கிற மாதிரி எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் இருக்கக்கூடாது இல்லையா?
ம்
ஆனால் யானைகள் பாதிக்குதுன்றதுக்காக ஒரு சுப்ரீம் கோர்ட்டு ஒரு உத்தரவு பிறப்பிக்குது.
ம்
இது எப்படி பாருங்க, ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ஏக்கர்.
நீதிமன்றம் அனைவருக்குமானது இல்லைங்க சார்.
ஆ ஒருவேளை அதனால தானே என்னமோ தெரியல, ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில்
ம் ம் ம்
தனியாருக்கு ஒப்படைச்சிட்டாங்க, விற்றுட்டாங்க.
ம்
சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில்.
முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி.
ம் இவங்க ரொம்ப சந்தோஷமாக அங்கே வந்து பெரிய பெரிய பில்டிங்ஸ்லாம் கட்டி அந்த ரிசார்ட்ஸ், என்விரான்மெண்ட்டுக்கான எல்லா டிஸ்டர்பன்ஸும் இவங்க கொடுத்து, இந்த வாட்டர் பாட்டிலெலாம் தூக்கி போட்டு அதனால் யானைகள்லாம் சாப்பிட்டு மற்ற ஜீவராசிகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு.
ரெசார்ட்ஸ், ம்
ஆனால் இது சம்பந்தமாக கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு என்ன பண்ணுது, இது வந்து யானைகள் செல்லக்கூடிய பாதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிக்ளரேஷன், ஒரு ஜிஓ ஒன்று போடுறாங்க.
ம் ம்
உடனே வாங்கின தனியார்களுக்கு வயிற்றுல புளியை கரைச்சிச்சு.
ம்
ஸ்ட்ரைட்டாகவே தேர் அப்ரோச்சிங் ஹைகோர்ட்டில், சுப்ரீம் கோர்ட், டெல்லிக்கு போகிறாங்க.
ம் டெல்லிக்கு போயிடுறாங்க.
இது தனி வன தனி வனமாக இருக்கிறது, இது வந்து காடு தான், ஆனால் எங்களுக்கான எக்ஸ்க்ளூசிவ் காடு, ப்ரொஹிபிட்டட் காடு.
ம் ம் ம்
அதனால் நீங்கள் இந்த இடத்துலலாம் வந்து யானைக்கு பா யானைக்கு வந்து பாதை விடுறேன் அப்படின்னு சொல்கிறதோ அல்லது பாதையை வந்து டிக்ளேர் பண்ணுறதோ வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் ஆமாம் ஆமாம் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு எத்தனை பேர் இருக்கீங்க, என்ன விவரம்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு ஓகே, இப்போ வந்து ஒரு ஜஸ்டிஸ் கே வெங்கட்ராமன் ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜ் இருக்கார், ஹைகோர்ட்டில் ஜட்ஜாக இருந்தவர்.
ம்
அவர் மூலமாக ஒரு கமிஷனை ஒன்று வைப்போம், என்னெல்லாம் நல்லது பண்ணலாம் உங்களுக்கு.
ம்
ஏன்னா நான் சொன்னல முதல்ல, தனி மனிதர்கள் பாதிக்கப்படக்கூடாது, யானைகள் பாதித்தா அந்த தனி மனிதர்களுக்கு ஒரு கஷ்டமும் கிடையாது, அவங்களுக்கு ரிசார்ட் இருக்கணும், நல்ல வருமானம் இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க போல். அதனால தான் வந்து சுப்ரீம் கோர்ட்டு இந்த மாதிரி ஒரு ஜஸ்டிஸ் கே வெங்கட்ராமனை வந்து அப்பாயின்ட் பண்ணுறாங்க. ஜஸ்டிஸ் வெங்கட்ராமன் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு அப்புறம் யார் நிலத்தை வாங்கினாலும் அந்த நிலம் வந்து நல் அண்ட் வாய்டு, செல்லுபடி ஆகாது அப்படின்னு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ம் ம்
ரெண்டாவது, யாரெல்லாம் வந்து பில்டிங் வந்து இந்த அப்ரூவல் இல்லாமல் கட்டியிருக்காங்க உடனடியாக இடிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு.
ஓகே
மூணாவது, நோ டீவியேஷன் நோ வயலேஷன், அந்த பில்டிங்ஸில் எதுவும் இருக்கக்கூடாது, யார் கட்டியிருந்தாலும் அந்த டீவியேஷன் வயலேஷன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
இது போக கடைசியில் மிச்சமாக இருக்கக்கூடிய தனியார் நிலங்கள் சிலது இருக்கும்ல, இப்போது ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ஏக்கர்னு சொல்கிறதுக்கு பதில் கூட இன்னொரு பத்து இருபது ஏக்கர் இருக்குன்னு வைங்களேன், அதை வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கோ கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுக்கோ ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏக்கர். ம் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு கூப்பிடுறேன். ஓகே.
எப்பவுமே நிலம் வந்து கவர்மெண்ட் ஃபாரஸ்ட் நோ நோ சில ஃபாரஸ்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு, சில ஃபாரஸ்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இருக்குது.
மாநில அரசுக்கு சொந்தம். ம் ஓ
அந்த மாதிரி இருக்குது. It's not a problem. ஆனால் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானது. ஸோ இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
இதை தூக்கின்னு திரும்ப ஹைகோர்ட் மெட்ராஸுக்கு வந்துடுறாங்க.
அதுலேயும் அவங்க திருப்தி ஆகலை, ஏற்றுக்கொள்ள முடியாது.
எப்படிங்க ஆவாங்க? தனி மனிதனுடைய உணர்வை வந்து மதிக்காமல் இருக்குதே கோர்ட்டு அப்படின்னு ஒரு கோபத்தில் இது சிறப்பு அமர்வா வந்து justice Satishkumar and justice Bharatha Chakravarthy அவங்க ரெண்டு பேருமே ஹைகோர்ட்டுக்கு வராங்க.
ம் ஹைகோர்ட்டுக்கு வராங்க. ம்
அவங்க ரெண்டு பேருமே எனக்கு நல்லா தான் தெரியும் அப்படின்லாம் கேட்பார். இப்படி ஆ ஆ அப்படின்லாம் கேட்பாருங்க இவர் சதீஷ்குமார்.
இன்னும் என்னென்ன சொல்கிறீங்களோ சொல்லுங்க அப்படி.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவார்.
ஓகே.
அப்புறம் பரத சக்கரவர்த்தி வந்து அசைவே இல்லாமல் வெறுமனே பார்வை ம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு ஜட்ஜஸும் ஒன்றா சேர்ந்துருக்காங்கன்னா இவங்க என்ன சொல்கிறாங்க, என்னெல்லாம் அந்த ரெக்கமெண்டேஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ ஜஸ்டிஸ் கே வெங்கட்ராமனால அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது.
ம்
ஒன்று, யாரெல்லாம் தொண்ணூற்றி ஒன்றுக்கு அப்புறம் நிலம் வாங்கியிருக்காங்களோ செல்லுபடி ஆகாது.
ம் ம்
ரெண்டாவது, அந்த வயலேஷன் டீவியேஷன் இருக்கக்கூடிய பில்டிங் எல்லாமே வந்து இடி இடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அப்ரூவல் இல்லாது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அப்புறமா கடைசியில் இந்த ஒரு விஷயமாக இருக்கக்கூடியது இந்த எக்ஸ்ட்ரா நிலம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய சில ஏக்கர் நிலங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும்னு சொல்றதுல அதை மாத்திரம் அதை ஒப்புக்கொள்ளவில்லை.
ம் ம்
அந்த ஒரு ஒரு பாயிண்ட்டை மாத்திரம் ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் யானை தடம் வந்து it will continue as it is,
அது யானை ப வழிதான்.
யானை வழி தான் அது.
ஓகே
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, வேலி போட்டுருக்கிற இதுக்கு மாத்திரம் என்னுடைய கெஸ்ட்டுங்க வந்து பாதிக்கப்படுவார்கள், அந்த கதையே கிடையாது.
ஓகே.
அப்புறம் அது வந்து பெரிய துவம்சம் பண்ணுது. இப்பெல்லாம் சிங்கத்தெல்லாம் அடித்து ஏஐயில் பார்க்கும்போது சிங்கங்கள்லாம் அடித்து இப்போ செதறி ஓடுது.
ம்
அந்த மாதிரி இருக்கும்போது நாங்கள் கரண்ட்டு இந்த வே மின்வேலி மின்வேலி அமைச்சிக்கிறோம் அப்படின்னு.
விண்வெளிகள் அமைக்கணும்.
வேலியை அமைக்கக்கூடாது, மின்வேலி என்ன அமைக்கிறது, அதெல்லாம் கிடையாது இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருக்கிறதுனா இருங்க,
ஓகே. அதை வச்சு அப்போ என்ன சார் பண்ண முடியாது?
ஒன்றும் பண்ண முடியாது. சி
ரெசார்ட்டு கட்டக்கூடாது, பில்டிங்கு கட்டக்கூடாது. அப்போ நான் ஒரு இருபது ஏக்கர் நான் வச்சிருக்கேன்னா நான் என்ன பண்ணணுங்க?
சார், இது வந்து மலைப்பாதை, ஒரு வனப்பகுதி இல்லை சார்.
ம்
அந்த வனப்பகுதியில் வந்து யார் இருக்க முடியும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஜந்துக்கள், ஒரு சிங்கம், யானை, அது இதெல்லாம் இருக்கணும்னு சொல்லுங்க. அதை விட்டு நீங்கள் மனுஷங்க போய் அந்த இடத்துல டிஸ்டர்ப் பண்ணால், அதனால தான் அதுங்க வந்து ஒரே போடு போட்டு எதனா ஒன்று பண்ணிட்டு போயினே இருக்குங்க. இப்போ அந்த மாதிரி தானே இருக்குது.
ம்
நீர் குடிக்கிறதுக்கு இல்லாமல் யானை கீழே இறங்கி வருது அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி தான் நாளைக்கு சிங்கம் வரும், புலி வரும், எது ஒன்றாலும் வரும். அதுக்காக தான் யானை பாதையை வந்து கண்டிப்பாக விட வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் இன்னொரு எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய நிலங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதர் தேன் இந்த ரிசார்ட்டுங்க பில்டிங்ஸுங்கெல்லாம் தவிர இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் விவசாயம் பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கங்க.
ம் ம் அது தனியார் நிலத்தில் கூட பண்ணிக்கலாம்.
தனியார் நிலத்தில் கூட பண்ணிக்கலாம். ஆ தனியார் நிலத்தில் பண்ணுறதுல அப்செக்ஷனாக இருக்க முடியாது.
ஓகே. காம்பவுண்டு கட்டக்கூடாது, பில்டிங் கட்டக்கூடாது.
மின்வேலி போடக்கூடாது, வேலி போடக்கூடாது.
ம்.
விவசாயம், ஆமாம், விவசாயம் நீ பண்ணிக்கலாம்.
யானை போகிறதுக்கு நீ விவசாயமே பண்ணாலும் யானை போகிறதுக்கு வழி விட்டுடணும். ம்.
ஒருவேளை விவசாய நிலத்தை அதை தாண்டி போச்சுன்னா பண்ணிக்கோ.
அறுவடையை யானை பண்ணிக்கும்.
இந்த விஷயங்களுக்கெல்லாம் உட்பட்டு இருக்கிறதுன்னா மகனே இரு, இல்லைன்னா குட் பை சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு வழங்கியிருக்காங்க.
ம்
இது வந்து சிறப்பு அமர்வு.
ம்.
இது வந்து நம்ம from the Supreme Court it was ordered. அங்கேருந்து இங்கே வந்து இங்கே ஒரு கமிஷனர் மாதிரி உத்தரவு வச்சு அந்த கமிஷனில் என்னெல்லாம் சொல்லப்பட்டதுன்னு உள்வாங்கி கொண்டு அதன் பிறகு தான் அந்த உத்தரவு வழங்கியிருக்குது. அதனால இது ஒரு யானைகளுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்குது. அதுக்கு புரியுது
இயற்கைக்கும் வனவிலங்குகளுக்கும் இயற்கையையும் வனவிலங்குகளையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு உன்னதமான தீர்ப்பு.
பயன் தீர்ப்பு என்று சொல்லுவோம்.
ஓகேங்க சார்.
எஸ்.